வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான தகவல் ஒன்று வெளியே இருக்கிறது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சி அறிவிப்பு, அரசின் சூப்பரான அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கிறது மக்களே. தமிழகத்தில் ரேஷன் கடைகளின் மூலியமாக ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே தான் கடந்த மே மாதம் ரேஷன் கடைகளில் சில பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டதால் மே மாதத்திற்கான பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு ஆகியவற்றை ரேஷன் அட்டைதாரர்கள் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என தமிழக அரசு ஏற்கனவே அறிவிப்பானது கொடுத்தாங்க மக்களே. இந்த ஒரு நிலையில்தான் 82.82 லட்சம் அட்டைதாரர்களுக்கு தலா 1 கிலோ துவரம்பருப்பு, 75.87 லட்சம் அட்டைதாரர்களுக்கு தலா 1 லிட்டர் பாமாயில் வழங்கப்படுவதற்கான பொருட்கள் அனுப்பப்பட்டுள்ளன என்பதையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதனால மே மாதம் பருப்பு மற்றும் பாமாயில் வாங்காத அட்டைதாரர்கள் ஜூன் மாதத்தில் தடையின்றி பொருட்கள் பெறலாம் என அதிகாரிகள் கூறியிருக்கிறாங்க. உங்களுக்கு மே மாதத்தில் இந்த துவரம் பருப்பும் அதுக்கப்புறம் பாமாயிலும் கொடுக்கலனா கட்டாயம் ஜூன் மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கோங்க மக்களே. உங்களுக்கான பொருட்களானது அனுப்பப்பட்டிருக்கு. இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு பொருட்கள் எதுவும் தடையின்றி கிடைக்கும் என்றும் அதிகாரிகள் வாக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதனால் பொதுமக்கள் வாங்காதவங்க விரைவில் உங்களுக்கு தேவையான பொருட்களை ரேஷன் கடையில் பெற்றுக்கொள்ளுமாறு அறிவிப்பானது வெளியாகியிருக்கிறது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்முடைய தமிழ் தகவலுடன் யூடியூப் சேனலுடன் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. உங்களை இன்னொரு பயனுள்ள காணொளியில் சந்திக்கிறேன்.